வணக்கம் tamil நண்பர்களே, tamil சார்பாக இந்த வீடியோவுக்கு உங்களை வரவேற்கிறேன். saregamapa பக்தி சுற்றுல ஐயப்பனாகவே வந்து காட்சி தந்த அந்த சிறுவன் யாருன்றதை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். சரிகமபால ஐயப்பனாக வந்தவரோட பெயர் thiyan. இவர் டான்சர், ஜிம்னாஸ்டிக், அதே போல் நடிகரும் கூட. இவர் முதன் முறையாக ஜூனியர் சூப்பர் ஸ்டார் ஜீ தமிழில் வந்த ஷோவில் கண்டஸ்டண்ட்டாக கலந்துக்கிட்டு இறுதிப் போட்டி வரைக்குமே வந்திருக்காரு. சின்ன வயசுலேருந்தே டான்ஸில் இவருக்கு ரொம்பவும் ஆர்வம் இருந்திருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு கலர்ஸ் டிவியில் நடந்த டான்ஸ் ப்ரோக்ராமில் இவர் கண்டஸ்டண்ட்டாக பார்ட்டிசிபேட் பண்ணி செகண்ட் ப்ரைஸும் வின் பண்ணியிருக்காரு. இதே போல் விஜய் டிவியில் டான்ஸ் சூப்பர் ஸ்டார் ஷோவில் ஒன் ஆஃப் the கண்டஸ்டாக கலந்துக்கிட்டு ஃபைனல் வரைக்குமே போயிருக்காரு thiyan அவர்கள். இதே போல் thiyan அவர்கள் சீரியல் மற்றும் சினிமாக்கள்லையுமே நடிச்சிருக்காரு. குறிப்பாக ரஜினி சீரியல்லையும் இப்போது கரண்ட்டாக சந்தியாராகம் சீரியல்லையுமே ரொம்பவும் சூப்பராக நடிச்சிட்டு வராரு thiyan அவர்கள். thiyan அவர்கள் ரியல் லைஃப்பில் செம டேலண்டடான ஒரு பர்சன். கண்டிப்பாக மேலும் அவர் பல வெற்றிகள் பெறவும் tamil சார்பாக எங்களோட வாழ்த்துக்களை நாங்கள் தெரிவிச்சுக்கிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். tamil சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணணும்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிடுங்க.